ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்கலான்னு இருக்கோம். கதையும் சொல்லலாம், அதே சமயம் இது ஒரு விஷயம் நடந்தும் இருக்குது. அது என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஒரு ஊருக்குள்ளே ஒரு ஒரு கடை, அதாவது முடி திருத்துற நிலையம், அதாவது மென்ஸ் பியூட்டி பார்லர்னு வச்சுக்கோங்களேன். அந்த மென்ஸ் பியூட்டி பார்லரில் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு 5-6 பேர், கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர்கிட்ட க்யூவில் நிற்கிறாங்க. அதாவது முடி திருத்துறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்போது அந்த வழியாக ஒரு விஐபி, எம்எல்ஏ, எம்பி அந்த லெவலுக்கு உள்ள ஒரு பிரபலமான விஐபி என்ன பண்ணுறாரு, அந்த வழியை கிராஸ் பண்ணிவிட்டு அவரும் அந்த முடி திருத்தத்துக்குள்ளே வராரு. அவர் முடி திருத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. அப்போ உள்ளே வரும்போது என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் திடீர்னு எழுந்து நின்று அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து, வாங்க ஐயா எப்படி இருக்கீங்க, இந்த பக்கம் என்ன வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விசாரிக்கிறாங்க. அந்த இருக்கிற எல்லாரும் எழுந்து அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர் எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறாரு, இந்த இந்த கடைக்குள்ளே யார் கடைசியாக வந்தீங்க, அவங்க யார் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, கேட்டு முடித்த உடனே அங்கே இருக்க ஒருத்தர் கையை தூக்கிட்டு, நான் தாங்க அந்த லைனில் கடைசியாக உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. சரிங்க, நான் எதுக்காக கேட்டேன்னா, நானும் முடி திருத்தி கொள்ள தான் வந்தேன், அதனால தான் கேட்டேன். அந்த கடைசி பர்சனுக்கு பக்கத்தில் தான் நான் உட்கார போகிறேன் கடைசியாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார போகிறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்க யாருமே அதை ஏற்றுக்கல. என்னடா இது, இவ்வளோ பெரிய விஐபி, அதுவும் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்க ஒரு முக்கியமான மந்திரி, அவர் வந்து நம்ம எப்படி நம்ம நிற்க வைக்கிறது, அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கும், அதனால் சொல்லிட்டு, ஐயா நீங்கள் முன்னாடி முடி திருத்திக்கோங்க, நாங்கள் பொறுமையாக பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, இங்கே வந்து எல்லாரும் சமம் தான், இப்போ நானும் உங்களை மாதிரி ஒரு மனிதன் தான், எனக்கு என்ன தான் பொறுப்பு இருந்தாலும் இதனால எனக்கு ஒன்றும் டைம் வீணாக போக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கடைசி சீட்டில் உட்கார்றாரு. இப்போ அடுத்ததாக முடி திருத்தி கொள்ள ஒருத்தர் அந்த மொதல் சீட்டில் இருக்கிறவர் என்ன சொல்கிறாரு, சார் நீங்கள் வந்து கடைசியாக தான் நீங்கள் உட்காருவீங்கன்னு சொல்கிறீங்க, எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, எனக்கு ஒரு வேலை இருக்குது, அதனால் நம்ம வந்து இடத்த மாற்றிக்குவோம். இப்போ நீ உங்கள் சேரில் நான் வந்து அங்கே உட்காந்துக்கிறேன், நீங்கள் என்னோடய சேரில் வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து முடி திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது அங்கே இருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணதுனால சரி அவர் ஒத்துக்கிட்டாரு. இப்போ இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் அங்கே உள்ள ஒரு பர்சனுக்கு இல்லை அங்கே உள்ள ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம வந்து வளைஞ்சு கொடுக்கணும். அதாவது இந்த இடத்துல வந்து நான் தான் பெரியவன், எனக்கு தான் முக்கியத்துவன்ற ஒரு எண்ணம் பாகுபாடு இருக்கக்கூடாது. இப்போ எல்லாருமே காத்திருந்து தான் ஒரு விஷயத்த பண்ணணும், அதுக்குன்னு சூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க, அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்ம இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டோன்னா இது குறுக்கில் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது, இது குறுக்கில் யாருக்கிட்டையும் ஒரு மனஸ்தாபம் வராது. ஸோ அதை தான் நான் சொல்லிக்கு வரேன். இந்த இடத்துலையும் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், மரம் நடுவோம் மழை பெறுவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி.